எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமையலறையில் காலையில் தினமும் இதை செய்தால் கூட வீட்டுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உண்டாகும், குடும்பம் செல்வ செழிப்போடு மேல் நோக்கி செல்லும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான வார்த்தைகள். நம்ம நல்லதே நீங்கள் பேசிக்கிட்டே இருங்களேன், நம்ம குடும்பத்தில் நல்லது மட்டும்தான் நடக்கும் எப்போவுமே. சரி, இந்த ஒரு விஷயத்த சமையலறை போய் இருந்து நின்றுக்கிட்டு தயவு செய்து செஞ்சிடாதீங்க. என்னென்னா, நீங்கள் சமைக்கும் பொழுது நம்ம மனசில் ஆயிரம் கவலை இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நம்ம கணவரால் ஏதோ ஒரு சண்டை வந்திருக்கலாம், இல்லை நம்ம மாமியாராலேயோ இல்லை யாரோ ஒருத்தவங்களால நம்மளுக்கு ஒரு சண்டையோ ஒரு மன உளைச்சலோ மனக்குழப்பமோ ஏதோ ஒன்று இருக்கலாம். அதை அப்படியே தூர எட்ட வச்சுட்டு சமைக்கும் பொழுது சில பேர் பார்த்தீங்கன்னா பாத்திரத்தை போட்டு நங்கு நங்கு நங்குன்னு உடைப்பாங்க, பாத்திரத்தை தூக்கி கெடாசுவாங்க. அதெல்லாம் வந்து மகாலட்சுமிக்கு பிடிக்காத ஒரு சத்தம். அதே மாதிரி இந்த தீயர தீஞ்சி போகுது இல்லைங்களா, அதுவும் அந்த மகாலட்சுமி பிடிக்காத ஒரு மனம். சரி, அடுத்தது அழுதுகிட்டே சில பேர் சமைப்பாங்க. அது வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் அழுவுங்க, நான் அதுக்காக அழுக கூட நம்மளுக்கு உரிமை இல்லையாமான்னு நினைக்காதீங்க. அழுகலாம், தவறே கிடையாது. அழுதாலே நம்ம மனசில் இருக்கிற பாரம் எவ்வளோ குறைஞ்சிரும். அதுக்குன்னு ஒரு டைம் போட்டு உட்காந்து அழுவுங்க. தெளிவாக நம்ம மனசில் ஒரு வேதனை இருக்குன்னா உட்காந்து அழுதுட்டாலே நம்ம மனம் பாரம் குறைஞ்சி போயிடும். அதுக்காக சமையல் செய்யும்போது தயவு செய்து அழுவாதீங்க. காலையில் எழுந்த உடனே சமையலறைக்கு போன உடனே இந்த விஷயத்தை செய்யுங்க. என்னென்னா, நீங்கள் சில பேர் அருதி அறிபுரி அறிபுரின்னு சமைக்கணும். ஏன்னா குழந்தைங்களுக்கு கட்டணும், சாப்பாடு கட்டணும், அவங்க வேலைக்கு போகணும், அவங்களுக்கு சாப்பாடு கட்டணும், கணவருக்கு சாப்பாடு கட்டணும். இந்த வேலையெல்லாம் இருக்கும்பொழுது நான் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு தான் நான் கிச்சனுக்குள்ளே போவேன்றது முடியாத விஷயம். சில பேர் அதை கடைப்பிடிக்கிறீங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பல்லை விளக்கிட்டு முகம் கை கால் கழுவிட்டு மஞ்சள் தண்ணியை கரைச்சி தலையில் தெளிச்சுக்கோங்க. முன்னாடியே நீங்கள் மஞ்சள் டப்பாவும் குங்குமமும் எடுத்து வச்சுக்கிட்டு போய் படுங்க ராத்திரி நேரத்தில். இதை வந்து எப்பவுமே நம்ம ராத்திரி நேரத்தில் நம்மளுடைய கிச்சனில் எதுக்காக அந்த ஒரு சின்ன ஒரு விளக்கு எரிய விட்டுட்டு நம்ம படுக்கிறோன்னா, மகாலட்சுமி, நம்மளுடைய முன்னோர்கள், குலதெய்வம் அந்த இடத்துல நம்ம சமையலறையை வந்து பார்ப்பாங்க. அதற்காக தான் நீங்கள் சுத்தபத்தமாக வச்சுட்டு படுங்கன்னு நம்ம எல்லாரும் சொல்கிறது. அதே மாதிரியே நிறைய பிள்ளைங்க கடைப்பிடிச்சி நல்லாவே இருக்கிறாங்க. இதை இன்னொரு விஷயம், நீங்கள் காலையில் எழுந்த உடனே இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா நிஜமாக சொல்கிறேங்க, சகல செல்வங்களும் உங்களுக்கு அது தொடும் பொழுதே உங்களுக்கு அதோடைய அந்த பாசிட்டிவ் உங்களுக்கு தெரியும். நான் சொல்கிற விஷயம், அந்த மஞ்சளும் குங்குமம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மஞ்சளை ஒரு தட்டில் போட்டு பன்னீரை கலந்து கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் இருந்தால் கூட அதில் த அதை அதில் பவுடராக நுணுக்கி வச்சுருப்பீங்க. அதை ஒரு ஒரு சிட்டிக்கு அதில் போட்டு பச்சை கற்பூரம் ஒரு சிட்டிகை போட்டு ஒரு துணி அதுக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம இப்போ கேஸ் அடுப்புக்கு மேலே தொடச்சிட்டு ஈர துணியை தொடச்சிட்டு ரவுண்டாக கையால் நம்ம பூசுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரவுண்டாக மஞ்சளை எடுத்து பூசும் பொழுதே ஏதாவது ஒரு மந்திரம், மகாலட்சுமியே போற்றி, ஸ்ரீ மகாலட்சுமியே வருக, ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது ஒரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அந்த மஞ்சளை பூசிட்டு குங்குமம் வந்து அஞ்சு பொட்டு வைங்க, ஒத்த படையில் பொட்டு வைங்க. சிலருக்கு பூசை போடுற பழக்கம் இருக்கும், சில பேருக்கு நாமம் போடுற பழக்கம் இருக்கும். இதை தினந்தோறும் செய்யலாம், தவறே கிடையாது. அதனால் தினம் செய்தாலும் நல்லது, இல்லை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செஞ்சாலும் ரொம்ப நல்லது. அந்த மஞ்சளும் குங்குமமும் எந்த வீட்டில் மங்களகரமாக சமையலறையில் இருக்குதோ அந்த இடம், அந்த இடத்துல சமைக்கப்படும் உணவு அந்த பிள்ளைங்களுக்கு போய் சேரும் பொழுது சகல செல்வங்களும், அவங்க படிக்கும் பொழுதே வேலை கிடச்சிரும், நல்லா படிப்பாங்க, அம்மா சொல்கிற பேச்சை கேட்பாங்க, அப்பா சொல்கிற பேச்சை கேட்பாங்க, குடும்பம் ஒற்றுமையோடு இருக்கும், சண்டை இருக்காது அந்த வீட்டில், குழப்பம் இருக்காது, அழகாக ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும் அந்த வீடு. பசங்க படிக்கிற வரைக்கும் நல்ல ஒரு மேல்நிலைக்கு சென்று கொண்டிருப்பார்கள். இதை நீங்கள் நித்தம் கடைப்பிடிச்சி பாருங்கள். நான் சொல்கிறத தினம் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அம்மா நல்லா இருக்குமா, நான் உண்மையாக நல்லா இருக்குமா அப்படின்னு நீங்கள் எனக்கு மெசேஜ் போ கமெண்ட்ஸ் போடுவீங்க. முடிஞ்சால் என்னோடய வீடியோவை இது வரைக்கும் நீங்கள் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, புதுசாக வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.